அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பொறையுடைமைங்கிற அதிகாரத்திலிருந்து வரக்கூடிய நிறையுடைமை நீங்காமை வேண்டி பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும் Thirukkural பற்றியும் அதனுடைய சைக்கலாஜிக்கல் பெர்ஸ்பெக்டிவ் பற்றியும் பார்க்கலாம். நிறைய நல்ல குணங்கள் இருந்தாலும் பொறுமைங்கிற நல்ல குணம் இல்லைன்னா அந்த மற்ற குணங்களுக்கு மதிப்பில்லாம போயிடும் சொல்லிட்டு நம்முடைய தெய்வ புலவர் குறிப்பிடுகிறார். அதாவது அனைத்து நற்குணங்களுக்கும் மணிமகுடமாக இருப்பது பொறுமைங்கிற நல்ல குணம் தான். நம்ம வாழ்க்கையில நிறைய பேரை பார்த்துருப்போம். ஒரு கணம் பொறுமை இழந்ததுனால வாழ்க்கையே தொலைச்சிருப்பாங்க. ஒரு கணம் பொறுமை இழந்ததுனால நல்ல உறவுகள் இழந்திருப்பாங்க. எத்தனையோ வெற்றி வாய்ப்புகளை கூட இழந்திருப்பாங்க. நாம ஏன் இழந்தவற்றை பற்றியே பேச வேண்டும்? இப்பொழுது நடைமுறை உதாரணமாக திரு குகேஷ் அவர்கள் இளம் வயதிலேயே அவர் உலக செஸ் சாம்பியன் பட்டத்தை வென்றார் அல்லவா? அதற்கு காரணம் அவருடைய பொறுமையும் கவனமும் என்றால் அது மிகையாகாது. பொறுத்தார் பூமி ஆழ்வார் நம்முடைய முன்னோர்கள் சொன்னதற்கு இது மிகச்சிறந்த உதாரணமாக சொல்லலாம். ஆக பொறுமை நம்முடைய வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டிய மிக மிக அவசியமான ஒன்றாகும். அது எப்படிங்க எப்பொழுதும் பொறுமையாகவே இருக்க முடியும்? நம்ம எத்தனை பேர் உதாசீனப்படுத்துறாங்க, எத்தனை பேர் அவமானப்படுத்துறாங்க, எத்தனை பேர் நம்ம அவதூறாக பேசுகிறாங்க, எல்லா நேரத்திலும் எப்படிங்க பொறுமையாக இருக்க முடியும் அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. கண்டிப்பாக இருக்க முடியாது தான். எல்லாராலையும் பொறுமையாக இருக்க முடியாது. ஆனால் யார் பொறுமையாக இருக்கிறார்களோ, செயற்கரிய செய்வர் பெரியோர் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாராலையும் செய்ய முடியாததை நாம செஞ்சோன்னா தான் அந்த மனிதர் அப்படிங்கிறதுல இருந்து மகான்களாக மாற்றப்படுகிறோம். எத்தனையோ பெரிய தலைவர்கள், மகான்கள், மகா அவதார புருஷர்கள் பொறுமையை கடைப்பிடித்ததால தான் அவங்க அந்த பதவியை அடைய முடிஞ்சுது. ஸோ நாங்கள் சைக்காலஜியில் ரியாக்ட் அண்ட் ரெஸ்பாண்டுன்னு சொல்லுவோம். ரெண்டு விஷயம் சொல்லுவோம். ஒரு பதட்டமான சூழ்நிலையை நாம் எப்பொழுதுமே ரெஸ்பாண்ட் தான் பண்ணணும், ரியாக்ட் பண்ணக்கூடாது. உதாரணத்துக்கு ஒரு கணவர் ஆஃபீஸ்லேருந்து வரும்போது கத்திட்டே வராரு, டென்ஷனாக வராருன்னா, நாமளும் ஆமாம் நானும் வீட்டில் எவ்வளோ வேலை செஞ்சுட்டு இருக்கேன் தெரியுமா அப்படின்னு நாமளும் திரும்ப கத்தாமல், டென்ஷன் ஆகாமல், ரியாக்ட் பண்ணாமல், என்ன ப்ராப்ளம் உங்களுக்கு, என்ன பிரச்சனை இருக்குது, நான் எந்த விதத்தில் உங்களுக்கு உதவி பண்ண முடியும் அப்படின்னு ரெஸ்பாண்ட் பண்ணோன்னா அந்த சூழலே பதட்டமான சூழலே இணக்கமான சூழ்நிலையாக மாறிடும். ஆக மனதிற்கு அமைதியும் மகிழ்ச்சியும் இருக்க வேண்டும் என்றால் பொறுமையை நாம் எப்பொழுதும் கடைபிடிக்க வேண்டும். இவ்வளவு நேரம் இந்த காணொலியை பொறுமையாக கண்ட உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.